சங்கீதம் நாற்பத்தி அஞ்சு பதிமூணுல ராஜகுமாரத்தி உள்ளாக பூரண மகிமை உள்ளவள். உள்ளாக இருதயத்துல இருதயத்திலே சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. அப்ப ராஜாவை தரிசிக்கணும். இந்த நாள்ல கர்த்தர் நம்மோடு இடைப்படுகிற செய்தி என்னன்னா, வாழ்க்கை எப்ப வேணாலும் முடிஞ்சிடும், சரிங்களா? எப்ப என்ன நடக்குன்னே பூமியில தெரியாது. அது சன்மார்க்கனானாலும் சரி துன்மார்க்கனானாலும் சரி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியாக மரணம் வர்றதை பார்க்கலாம். ஆனால் நான் மரிக்கும் பொழுது, சரிங்களா, கர்த்தருக்குள்ள மரிப்பேன், எழுந்திருக்கும் போது கர்த்தருடைய சாயலால் திருப்தி ஆவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. வாழ்க்கை பாருங்க, எப்ப வேணாலும் முடியும். ஆனா நமக்கு தேவனை அறிந்த பிள்ளைகளுக்கு வாழ்க்கை முடிவில்லை, அது நித்திய வாழ்க்கை. நித்திய வாழ்க்கைக்கு நம்ம ஆதாயப்படுத்திக் கொள்ளணும். அநேகருக்கு ரெண்டாம் மரணம் இருக்கிறதே தெரியல, நித்திய வாழ்க்கை இருக்கிறதே தெரியல. ஆனா நமக்கு தெரிஞ்சிருக்குது, அதனால நாம் பாக்கியவான்கள். ராஜகுமாரத்தி உள்ளாக பூரண மகிமை உள்ளவன். அழகா இருக்கணும். அழகா இருக்கிறவங்களாம் ராஜாவை சந்திச்ச முடியுமா? அப்படி கிடையாது. ரெண்டு சாமுவேல் பதினாலு இருபத்தஞ்சுல அப்சலோம் ராஜா, அவன் சௌந்தரியம் உள்ளவன், அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமும் உள்ளவன். யாரு? தாவீது. தாவீது அவ்வளவு அழகா இருப்பானா? தாவீதை தூக்கி சாப்பிடக்கூடிய அழகு யாருக்கு இருக்குன்னா, தாவீது பெத்த புள்ள அப்சலோமுக்கு இருக்கு. ரெண்டு சாமுவேல் பதினாலு இருபத்தஞ்சுல அவனை வேதம் அழகா வர்ணிக்குது. அவன் உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் அவனில் ஒரு பழுதும் இல்லாதிருந்தது. தாவீதை தூக்கி சாப்பிடக்கூடிய ஒரு அழகுல அப்சலோம் இருந்தான். அவன் ராஜாவை சந்திக்க முடியல. ரெண்டு சாமுவேல் பதினாலு இருபத்தி நாலுல அவன் அப்சலோம் தாவீது ராஜாவை சந்திக்க அப்பாயின்மெண்ட் கேட்கிறான். ராஜா பார்க்க முடியாது, கிளம்பு அப்படின்னு அனுப்பிச்சு விடுறாரு. நீ எவ்வளவு அழகா இருந்தாலும் ராஜாவை சந்திக்க முடியாது. உன்கிட்ட குற்றம் குறை இல்லாம இருந்தா தான் ராஜாவை சந்திக்க முடியும். இந்த அப்சலோம் ஒரு கொலை செஞ்சதுனால ராஜாவை சந்திக்க முடியல, ராஜா பார்க்க முடியாது அப்படிங்கிறார். அப்புறம் அவன் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு தான் அவன் பார்க்கறான். அப்ப நீங்க ஒரு அதிகாரியோட பிள்ளைகளா இருந்தாலும், ஒரு பெரிய பொறுப்புள்ளவர்களா இருந்தாலும், அதிகாரமே என்றதா இருக்குது, பணமே என்றதா இருக்கு, கனமே என்றதா இருக்கு சொன்னாலும் ராஜாவை சந்தித்து விட முடியாது. ராஜகுமாரத்தி போல உள்ளாக பூரண மகிமை உள்ளவராக இருக்கணும். நம்முடைய குண குணம் வெளியில தெரியணும். நாம் பேசுகிற பேச்சிலிருந்து நம்மளை கண்டுபிடிச்சிருவான். ராஜாவை சந்திக்கணும்னா அப்பாயின்மெண்ட் கிடைக்கணும், ராஜாவுக்கு தெரிஞ்சிருக்கணும். எஸ்தர் புஸ்தகம் நாலு பதினொன்னுல யாராவது அழைக்கப்படாமல் உள்முற்றத்தில் ராஜாவினிடத்துல பிரவேசித்தால் அது புருஷனானாலும் சரி ஸ்திரியானாலும் சரி அவர்கள் பிழைக்கும்படி ராஜா பொற்கோ செங்கோலை நீட்டினால் ஒழிய மற்றபடி சாக வேண்டும். ராஜா அழைக்காம அரண்மனைக்குள்ளே ராஜா கொழுமண்டபத்துக்குள்ள போயிட்டா மரித்துதான் போகணுமா? ராஜா அழைக்காம ராஜாவாகிய தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. அழைத்திருக்கிறார். அழைத்த அழைப்பை பாதுகாத்துக் கொள்ளணும்.